சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, ஒரு நிமிடம் கேளுங்கள். இந்தியாவில் அந்நிய மதங்களின் கட்சிகள், கைப்பாவை கட்சிகள், உருவாகும் புதிய கட்சிகள். இந்திய மதங்களின் மக்களே, உஷார் உஷார். அந்நிய மதங்களின் மக்கள் மேலும் அமைப்புகள் தங்களின் நிதிகளை கொடுத்து இந்தியாவில் அவர்களின் மதங்களைச் சேர்ந்த பிரபலமானவர்களை கொண்டு புதிய கட்சிகளை தொடங்குவது, இருக்கும் கட்சிகளை தங்களின் கைப்பாவைகளாக்குவது அவர்களின் மதங்களை விரிவுபடுத்தவே, இந்திய மதங்களை அழிப்பதே அந்நிய மதங்களின் மக்களின் மேலும் அமைப்புகளின் கொள்கைகள். இந்துக்களை பாவிகள், இந்து இறைவன்களை சாத்தான்கள் என்பார்கள். காசுகளை கோயில் உண்டிகளில் போடுவதை விட பள்ளிகளுக்கு கொடுங்கள் என்பார்கள். ஆனால் சர்ச் மசூதி என்று சொல்ல மாட்டார்கள். தங்களை சமத்துவ சமூகநீதி என்பவர்கள். இந்துக்களை குண்டு வைத்து கொல்வார்கள். இந்துக்களின் வீட்டை, நிலத்தை, கோயிலை வாரியம் வழியில் அபகரிப்பார்கள். தங்களை மனிதநேயம் சமூக நீதி என்பவர்கள். இந்திய மதங்களின் மக்களே, தேர்தலில் ஓட்டுக்கு 1000 2000 இலவசம் வாங்கி ஓட்டுக்களை போட்டுவிட்டு வரும் காலங்களில் தங்கள் வீடுகளை, நிலங்களை, கோயில்களை இழந்துவிட்டு தெருக்களில் நிற்காதீர்கள். இந்திய மதங்களின் மக்களே, நம்மை நாமே காக்க, உயர்த்த, நம் வாரிசுகள் இந்தியாவில் பாதுகாப்பாக, சுதந்திரமாக, உயர்வாக வாழ, இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற, சமூக நீதி சமத்துவ பொது சிவில் சட்ட பிஜேபி கூட்டணியில் ஒருங்கிணையுங்கள். திருடர்கள் திருட்டு பணத்தை தேர்தலில் ஓட்டுக்கு 1000 2000 இலவசம் என்று கொடுத்தாலும் வாங்கினாலும் ஓட்டுக்களை அவர்களுக்கு போடாதீர்கள். ஆனால் ஓட்டுக்களை சமூக நீதி சமத்துவ பொது சிவில் சட்ட பிஜேபி கூட்டணிக்கு போடுங்கள். இந்தியாவை வல்லரசு நாடாக மாற்ற.
சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, இந்தியாவில் அந்நிய மதங்களின் கட்சிகள், கைப்பாவை கட்சிகள், புதிய கட்சிகள், இந்திய மதங்களின் மக்களே, உஷார் உஷார்.